சென்னை மாநகர பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக சாலைகளில் தொங்கும் கேபிள் வயர்களை அகற்றும் பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் தீவிரப்படுத்தியுள்ளது. தமிழக மக்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னையில் ஃபார்முலா கார் பந்தயம் நடத்தும் முடிவை திமுக அரசு கைவிட வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நாய் கடித்ததில் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கக் கோரிய மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான மோசடி வழக்கின் விசாரணைக்கு தமிழக அரசு இன்னும் ஒப்புதல் வழங்கவில்லை என மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை சிறப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தூய்மை பணியாளர்களின் பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான அவரது எக்ஸ் தள பதிவில், சென்னை அருகே ஆவடியில் புதை சாக்கடையை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் ஒருவர் விஷவாயு தாக்கி உயிரிழந்துள்ளார். கடந்த வாரம் கடலூரில் அடிப்படை பாதுகாப்பு உபகரணங்கள் கூட வழங்காமல் தூய்மை பணியாளர்களை புதை சாக்கடைக்குள் இறக்கி சுத்தம் செய்ய வைத்ததற்கு பாஜக சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அதன் பின்னரும் திமுக அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்யாததால் மீண்டும் ஓர் உயிர் பறிபோயி இருக்கிறது. எனினும் ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. எனவே தூய்மை பணியில் ஈடுபடும் அனைத்து ஊழியர்களுக்கும் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். தற்போது உயிரிழந்துள்ள ஊழியர் குடும்பத்திற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக தொடங்கப்பட்ட நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டத்திற்கு இதுவரை முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் நிதி கிடைத்துள்ளது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழை ஒரு பாடமாக எடுத்து படித்திருந்தால்தான் கல்லூரிகளில் இடம் வழங்கப்படும் என தமிழகத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகங்கள் கூற வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வலியுறுத்தியுள்ளார். சென்னை புழல் பகுதியில் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த நூற்று ஐம்பது நட்சத்திர ஆமைகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் தப்பியோடிய நபரை தேடி வருகின்றனர். சுதந்திர தின விழாவை ஒட்டி சென்னை தலைமை செயலகம் பகுதி சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ட்ரோன்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் விபத்து ஏற்படும் பகுதியை தெரிவிக்க விபத்து தொடர்பான குற்றவியல் சட்டப்பிரிவுகளை சாலையில் வட்ட வடிவு குறியீடாக வரைந்து வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. எழுபத்து ஏழாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் டிஜிபி சங்கர் ஜிவால் தலைமையில் ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விழா நடைபெறும் ஜார்ஜ் கோட்டையில் போலீஸ் கமிஷனர் அருண் உத்தரவுப்படி கூடுதல் கமிஷனர்கள் கண்ணன், நரேந்திரன் நாயர், போக்குவரத்து கூடுதல் கமிஷனர் சுதாகர் ஆகியோர் மேற்பார்வையில் இணை கமிஷனர்கள், துணை கமிஷனர்கள், உதவி கமிஷனர்கள், இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் காவலர்கள் என ஒன்பதாயிரம் பேர் சிறப்பு பாதுகாப்பு பணி மேற்கொண்டு வருகின்றனர். போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் வாலாஜா ஸ்ரீபெரும்புதூர் சாலையில் ஆறு வழிச்சாலை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் முழுவதும் நுண்ணறிவு பிரிவு மூலம் கைப்பற்றப்பட்ட ஏழாயிரத்து ஐநூறு கிலோ கஞ்சாவை போலீசார் தீயிட்டு கொளுத்தி அழித்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் அறுவடைக்கு தயாரான ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் வீடுகளிலும் மழைநீர் புகுந்ததால் ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பத்திரிகை மற்றும் பத்திரிகையாளர்கள் மீதான தேவையற்ற அவதூறு வழக்குகளை அனுமதிக்கக்கூடாது என்று கீழமை நீதிமன்றங்களுக்கு கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹிண்டன்பர்க் விவகாரத்தை பயன்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைக்க காங்கிரஸ் சதி செய்வதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேண்டும் என்ற காங்கிரசின் கோரிக்கையையும் பாஜக நிராகரித்துள்ளது. டெங்குவை குறைப்பதில் கியூடெங்கா தடுப்பூசி ஐம்பது சதவீதத்திற்கு மேல் பலனளிப்பதாக ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பால் கடந்த மே மாதம் ஒப்புதல் அளிக்கப்பட்ட கியூடெங்கா தடுப்பூசி நோயாளிகளுக்கு டெங்குவில் இருந்து நீண்டகால பாதுகாப்பு வழங்கும் திறனை பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா மாநிலம் ராஜன்னா சிரிசில்லா மாவட்டத்தில் யூடியூபில் விரைவில் பிரபலமாக வேண்டும் என்பதற்காக மயில் இறைச்சி சமையல் வீடியோவை வெளியிட்ட நபர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கேரள வனப்பகுதியில் யானைகள் உயிரிழப்பு அதிகரித்து வருவது தொடர்பாக பெங்களூரில் உள்ள மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் பிராந்திய அலுவலகம் கேரள வனத்துறை அதிகாரிகளிடம் தேசிய பசுமை தீர்ப்பாயம் விளக்கம் கோரியுள்ளது. இடஒதுக்கீட்டை தவறாக பயன்படுத்தி குடிமைப்பணி தேர்வுகளில் மோசடியில் ஈடுபட்ட பெண் ஐ ஏ எஸ் அதிகாரி பூஜா கேத்கரை கைது செய்ய இடைக்கால தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.